அனைவருக்கும் வணக்கம். அரசியல் களத்தில் எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாமல், குடும்ப பின்னணி எதுவுமே இல்லாமல், அதாவது தாத்தாவினுடைய பெயரை சொல்லியோ அப்பாவினுடைய பெயரை சொல்லியோ அரசியல் களத்துக்கு வராமல் சுயமாக தன்னுடைய சொந்த உழைப்பாலும் தன்னுடைய சொந்த திறமையாலும் எந்த விதமான சிபாரிசும் இல்லாமல் ஒரு கட்சியில் இணைஞ்சு அந்த கட்சியினுடைய இளைஞரணியுடைய செயலாளராக, கட்சியில் இணைஞ்சதுமே இளைஞரணியின் செயலாளராக பொறுப்பேற்று உடனடியாக சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கிடைத்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு உடனடியாக அமைச்சராகவும் தேர்வு செய்யப்பட்டு இப்போ துணை முதலமைச்சராக ஒருத்தர் தேர்வு செய்யப்பட இருக்கிறாருன்னா உண்மையிலே நம்ம வாழ்த்து தானே செய்யணும். ஒருவேளை தாத்தாவின் பெயரை சொல்லியோ தந்தையின் பெயரை சொல்லியோ ஒருவர் அரசியலுக்கு வர்றாருன்னா அதை நம்ம கேள்விக்கு உட்படுத்தலாம். ஆனால் அப்படி இல்லை. இவர் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய திறமையால் மட்டுமே, தன்னுடைய உழைப்பால் மட்டுமே திமுகவில் உயர்ந்திருக்கிறார். வேறு யாரும் இல்லை, மதிப்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக நாளைய தினம் அநேகமாக அவர் பொறுப்பேற்க இருப்பதாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறார். கொஞ்ச நாளாவே இந்த செய்தி பேசப்பட்டது, பெரிய ஒரு பேசு பொருளாக பரபரப்பாகத்தான் இருந்தது. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுகிறார் என்கிற செய்திகள். இது குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கிறப்போ, அப்படி அது எனக்கே தெரியலையே, எனக்கு தெரியாத தகவல் எல்லாம் உங்களுக்கு தெரியுதே என்றுதான் அவர் ஆரம்பத்தில் சொல்லி வந்தார். அதுக்கப்புறமா தொண்டர்களின் விருப்பம் அது என்று அப்படி பிளேட்டை மாற்றி ஒரு கட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நாளைய தினம் துணை முதலமைச்சராக பதவி ஏற்பார் என்று தெரிகிறது. முதல்ல அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும். ஏன்னா திமுகவுக்காக எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய இளமையை தொலைத்து தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் முழுமையாக அதிலே செலவிட்டு தன்னுடைய நேரத்தை எல்லாம் செலவழித்து தீயா திமுகவுக்காக உழைத்த எத்தனையோ தலைவர்கள் திமுக இருக்கிறாங்க. அமைச்சர் துரைமுருகனை சொல்லலாம், அமைச்சர் பொன்முடி அவர்களை சொல்லலாம், அமைச்சர் கே நேரு அவர்களை சொல்லலாம், இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். மன்னன் ஆ ராசா அவர்கள், திருச்சி சூர்யா அவர்கள், ஏன் திமுக குடும்பத்திலேயே அக்கா கனிமொழி அவர்கள், இப்படி எத்தனையோ பேர் இருக்கிறப்போ அவர்கள் எல்லோரையும் ஓவர்டேக் செய்துவிட்டு ஒரு நபர் வந்ததுமே துணை முதலமைச்சராக வர்றாருன்னா அப்போ அவரை வாழ்த்துதலை நம்ம செய்ய வேண்டும். அப்படிதான் திமுகவினர் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். என்ன பண்றது, அந்த உருட்டை நாமும் கேட்டுதான் ஆக வேண்டியிருக்கிறது. நீங்க தயவு செய்து இனி சமூக நீதியெல்லாம் பேசாதீர்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துகள், நீங்கள் துணை முதலமைச்சராக வருங்க வாருங்கள், ஆனால் அதில் ஒன்றும் சிக்கல் இல்லை எங்களுக்கு. ஆனால் நாங்கள் தான் சமூக நீதியை பாதுகாத்தவர்கள், நாங்கள் தான் சமூக நீதியை நிலைநாட்டியவர்கள். திராவிடம் என்றால் எல்லோருக்கும் எல்லாம், இதுதான் திராவிடம், திராவிட மாடல். இதெல்லாம் இனி பேசாதீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய கட்சி அல்ல, அது எங்களுடைய குடும்பத்தின் வாரிசுகளுக்கே கட்சியினுடைய தலைவர் பொறுப்பையும் அரசினுடைய பொறுப்புகளையும் கொடுப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அது கட்சி அல்ல, அது ஒரு கம்பெனி என்று சொல்லுங்கள். அப்படி சொல்லுங்க நீ, அதுதான் மிக பொருத்தமானதாக இருக்கும்.
சமூக நீதி என்று பேசக்கூடிய இந்த திமுகவிடம் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நிறைய பேர் என்ன சொல்றாங்க, திமுக வாரிசு கட்சி அப்படிங்கிறாங்க. ஏன்? கருணாநிதி, அவருடைய மகன் ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் என்று சொல்லி அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை தலைவர்களாக வருகிறார்கள், அதனால் அது வாரிசு கட்சி என்கிறார்கள். ஆனால் வெறும் வாரிசு கட்சி என்று சொல்வதோடு நாம் இதை கடந்து செல்ல முடியாது. ஏன்னா கருணாநிதி ஒரு சாதியை சார்ந்தவர், ஸ்டாலின் அதே சாதியை சார்ந்தவர், உதயநிதி ஸ்டாலின் அவரும் அதே சாதியை சார்ந்தவர். அப்படி என்றால் இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கட்சிக்கு 3 தலைவர்கள் வருகிறார்கள் என்றால் 3 தலைவர்களும் ஒரே சாதியை சார்ந்தவர்களாக வருகிறார்கள் என்றால், முதலமைச்சர், துணை முதலமைச்சர் என்று எல்லோரும் ஒரே சாதி, அந்த சாதியை சார்ந்தவர்களே வருகிறார்கள் என்றால் இதை சாதி கட்சி என்று சொல்வது சரியாக இருக்குமா, இல்லை வெறும் வாரிசு கட்சி என்று சொல்வது சரியாக இருக்குமா? இது ஒரு சாதி கட்சி. திமுக என்பது ஒரு சாதி கட்சி. கருணாநிதி அவர்களுடைய சாதியை சார்ந்தவர்களை தவிர வேறு யாருமே கட்சியினுடைய தலைவர் பொறுப்பிற்கு வர முடியாத ஒரு சாதி கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியை தான் சமூக நீதியின் பாதுகாவலர் என்று இன்றைக்கு அந்த கட்சியை சார்ந்தவர்களும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே திமுக விரிசல் விழ ஆரம்பித்து விட்டது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கோபாலபுரத்து குடும்பத்தை தவிர வேறு யாருமே ஏற்கவில்லை, வேறு யாருமே ஏற்கல. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள் யாருமே ஏற்கல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை. வெளியே பேசுவார்கள், வெளியே வேற வழி இல்லை, பேசித்தானே ஆக வேண்டும். தங்களுடைய அமைச்சர் பதவிகளை, தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவிகளை, தங்களுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்புகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்துதான் ஆக வேண்டும். அப்படி புகழவில்லை என்றால் என்ன நடக்கும்னா, மதிப்பிற்குரிய அமைச்சர் திமுக மானமுள்ள ஒரு மனுஷன் இருக்கிறாருன்னா அவர் தான் பிடிஆர். அவர் எங்கேயுமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசியதோ, அவருக்கு ஒரு வாழ்த்துறை வழங்கியதோ, அவரை வந்து போஸ்டர்ல எல்லாம் அவருக்கு படத்தை பெரிதாக போடுவதோ இல்லை. அதனால தான் அவரை வந்து நிதி அமைச்சரிலிருந்து தூக்கி மாற்றி ஒரு ஐடி அமைச்சராக அவரை வந்து மாற்றினாங்க. வெளியே எல்லோருமே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பாடினாலும் புகழ்ந்து பேசினாலும் உள்ளுக்குள்ள எரிந்து கொண்டிருக்கிறது திமுகவினுடைய மூத்த தலைகள். அதை வெளிப்படையாகவே கே நேரு போன்றவர்கள் உடைத்து பேசினார்கள், துரைமுருகன் போன்றவர்கள் உடைத்து பேசினார்கள். இளைஞர்களுக்கு வழிவிடணும் தான், சரிதான். ஆனால் வரக்கூடிய இளைஞர்கள் நீங்கள் தடம் பார்த்து வர வேண்டும். வந்ததுமே பெரிய பொறுப்பு கிடைக்கும் அப்படின்லாம் நீங்க வரக்கூடாது. உன்னை விட உழைச்சவன் நிறைய பேர் இங்க இருக்கிறான்ப்பா என்று உதயநிதி ஸ்டாலினை மறைமுகமாக மிரட்டினார், சாடினார், எச்சரித்தார், விமர்சனம் செய்தார் மதிப்பிற்குரிய அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். ரஜினிகாந்த் அவர்களை வைத்து துரைமுருகனை திமுக தலைமை எப்படியெல்லாம் பேச வைத்தது, அதற்கு துரைமுருகன் அவர்கள் கொடுத்த பதில், இதெல்லாம் பற்றி நம்ம ஏற்கனவே விரிவாக பேசியிருந்தோம். ஒட்டுமொத்தத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவுடைய துணை முதலமைச்சராக வருவது திமுகவினருக்கே பிடிக்கல, வேற வழி இல்லாமல் அங்கே இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் திமுகவினுடைய கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்களை துணை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. வெளிப்படையாக அவர்கள் அதை சொல்லாவிட்டாலும் அதுதான் அவர்களுடைய ஒரு விருப்பமாக இருந்து வருகிறது. நாம் கூட அது குறித்து பேசியிருந்தோம். அதை உடைத்து சமீபத்தில் பேசியது யார் என்றால் ஆதவ் அர்ஜுனா பேசினார். அவர் கேட்டார், 4 வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் இப்ப வந்து துணை முதலமைச்சராக ஆகிறாங்கன்னா 30 வருஷமா அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் ஏன் துணை முதலமைச்சராக வரக்கூடாது என்ற ஒரு கேள்வியை ஆதவ் அர்ஜுனா எழுப்பியது யாரை நோக்கி என்றால், அந்த விமர்சனம் யார் மீது வைக்கப்பட்டது என்றால் உதயநிதி ஸ்டாலின் மீது தான் வைக்கப்பட்டது. அது எல்லோருக்குமே தெரியும். அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்கு என்று கேட்பது என்பது நான் திருமாவளவன் அவர்களை நீங்கள் முதலமைச்சராக்குங்கள், நீங்கள் தான் சாதி ஒழிப்பு பேசுகிறீர்கள், சமூக நீதி என்று நீங்கள் தானே பேசுகிறீர்கள், பட்டியலின மக்களின் உரிமைகளுக்காக நாங்கள் தான் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் அவர்களின் பாதுகாவலர்கள் என்று நீங்கள் சொல்வது உண்மையானால், ஆனால் திருமாவளவன் அவர்களை துணை முதலமைச்சராக நீங்கள் தேர்வு செய்து நியமித்து சமூக நீதியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், சமூக நீதியை நிரூபியுங்கள் என்கிற கருத்துக்கள் விசிகவினர் மத்தியில் தொடர்ந்து இருந்துதான் வருகிறது. ஆனால் அதுவும் இப்போது இல்லாமல் போய்விட்டது. இப்போ ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு இருந்து கொண்டுதான் வருகிறது. இப்போ உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்குவது, அது ஆக்குறாங்கிறது ஏற்கனவே தெரிந்ததுதான். ஆனால் நியமிக்கப்பட்டதற்கு பிறகு அது இன்னும் பல தாக்கங்களை ஏற்படுத்தும், கூட்டணியிலும் ஏற்படுத்தும், திமுகவுக்கு உள்ளும் ஏற்படுத்தும். நம்ம நினைக்கிறோம் அப்படி ஏற்படுத்தும்னு. திமுகவிலும் விசிகவிலும் இருப்பவர்கள் மானமுள்ளவர்கள், அவர்கள் மானத்தோடும் சூடு சொரணையோடும் இந்த திமுகவினுடைய வாரிசு அரசியலை, இந்த சாதிய அரசியலை எதிர்ப்பார்கள். ஏன்னா நாங்கள் என்ன காலம் காலமாக திமுகவுக்கு அடிமையாக இருப்பதற்காக இந்த கட்சிக்கு நாங்கள் வந்தோம் அப்படிலாம் இருக்க முடியாது. கருணாநிதி வேலை செஞ்சோம் சரி, அது அதற்கு பிறகு ஸ்டாலின் சரி, அவராவது ஏதோ கட்சிக்காக இருந்தார், உழைத்தார் என்று சொல்லலாம். உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் எதற்காக வேலை செய்ய வேண்டும், அவருக்கு அடிமையாக நாங்கள் எதற்காக இருக்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய தன்மானம் கொண்ட தொண்டர்கள் திமுகவில் இருக்கிறார்கள் என்று நாம் நம்புகிறோம், கருதுகிறோம். இருக்கிறார்களா இல்லை என்பதை போக போக நம்ம உணர்ந்து கொள்ளலாம். நமக்கு என்ன கேள்வின்னா, ஒருத்தர் கூட திமுக தகுதியானவர் இல்லையா? உதயநிதி ஸ்டாலினை தாண்டி யாருக்குமே தகுதியே இல்லையா? அப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஒரே ஒரு தகுதியை சொல்லுங்க. கருணாநிதியின் பேரன், ஸ்டாலினின் மகன் என்பதை தாண்டி உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரே ஒரு தகுதி. எப்பா இந்த இடத்துல உதயநிதி ஸ்டாலின் இப்படி இருக்கிறாருப்பா, இந்த இடத்துல ரொம்ப ஆளுமை திறனோடு அவர் செயல்பட்டார், அதனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவியை நாங்கள் கொடுக்கிறோம். ஒரு பதில், ஒரு காரணம் சொல்ல முடியாது. அமைச்சர் துரைமுருகன் அவர்களை விட தகுதி வாய்ந்தவரா உதயநிதி? ஆனால் ஆ ராசா அவர்களை விட தகுதி வாய்ந்தவரா உதயநிதி ஸ்டாலின்?
உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கா கனிமொழி அவர்கள், கனிமொழி அவர்களை விட தகுதி வாய்ந்தவரா உதயநிதி ஸ்டாலின்? எந்த அடிப்படையில் நீங்க கொடுக்குறீங்க? அப்போ உங்களுடைய மகன் என்கிற ஒரே காரணத்திற்காக நீங்கள் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுப்பீர்கள் என்றால் அப்போ நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை பேசுவதை தயவு செய்து கைவிடுங்கள். பேசாதீங்க. நீங்க எதுக்கு பேசுறீங்க? நீங்க எதுக்கு சமூக நீதி பேசுறீங்க? இதுதான் சமூக நீதியா? தாத்தாவுக்கு பிறகு அப்பா, அப்பாவுக்கு பிறகு பேரன், என்னது இது? இதுதான் சமூக நீதியா? சமூக நீதியை திமுக கொன்று புதைத்து விட்டது. இவர்கள் வேண்டுமானால் பேசலாம், அது எங்களுடைய கட்சி பிரச்சனை, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் யார் என்று. இது உங்களுடைய கட்சி பிரச்சனை இல்லை, இது தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சரை தேர்வு செய்யக்கூடிய பிரச்சனை. அதை யாரோ செய்தால் கூட நாம் அதை கடந்து செல்லலாம். ஆனால் வார்த்தைக்கு வார்த்தை தங்களை சமூக நீதியின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக இதை செய்கிற போது விமர்சனங்களை நீங்கள் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் துணை முதலமைச்சராக நியமியுங்கள். அவரை துணை முதலமைச்சராக நியமிப்பதென்பது திமுக தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுத ஆரம்பித்து விட்டது என்பதுதான் பொருள்.